Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் dr.ponraj vellasamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
தமிழகம் முழுவதுமே குறிப்பாக chennaiயில் கடந்த இரண்டு நாட்களாக மழை இருந்தது. இப்போ viluppuram, கடலூர் மாவட்டங்களில் அதி கனமழை பெஞ்சதுனால அங்கே பெரிய வெள்ளக்காடாக இருக்குது. tamilnadu முதல்வர் chennaiயிலேயுமே ரவுண்ட்ஸில் இருந்தார். அடுத்த நாளே தொடர்ச்சியாக ஆய்வுகளை மேற்கொண்டார். குளத்தூர் போய் ஆய்வு பண்ணார். இப்போ viluppuram போகிறாரு. அடுத்தடுத்த ரவுண்ட்ஸில் இருக்கிறாரு. துணை முதல்வர் udhayanidhistalin அவர்களும் தொடர்ச்சியாக ரவுண்ட்ஸில் இருக்கிற நம்ம பார்க்குறோம். tamilnadu அரசு அந்த மழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாகட்டும், கள ஆய்வுகளாகட்டும் அடுத்தடுத்து பணிகளை மேற்கொள்கிறாங்க. குறிப்பாக அந்த edappadi palani swamy அவர்கள் அரசை நோக்கி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. இந்த அரசு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை சரியாக மேற்கொள்ளப்படவில்லை, வெறும் ஃபோட்டோ ஷூட் அரசாகவே இருக்கிறது, சாலைகளை பார்த்தாலே அது ஒரு சாட்சியாக இருக்கும் சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளை அரசை நோக்கி வைக்கிறாரு. ராமதாசும் அதே கேள்வி தான் அரசை நோக்கி வைக்கிறாரு. உங்களுடைய பார்வை என்ன சார்? இந்த விமர்சனங்களுக்கு நீங்கள் என்ன, உங்களுடைய பார்வை என்ன?
எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு edappadi palani swamy அவர்கள் அவர் எதிர்கட்சி என்ற வேலையை சரியா செஞ்சிட்டு இருக்கார். அவர் இந்த குற்றச்சாட்டுகளை வைத்து அரசின் கவனத்திற்கு எங்கெல்லாம் விடுபட்டு போயிருக்கிறதோ, எங்கெல்லாம் அட்டென்ஷன் குறைவாக இருக்கிறதோ, எங்கெல்லாம் செயல்பாடு கம்மியாக இருக்கிறதோ அதையெல்லாம் எடுத்துக்காட்ட வேண்டிய பொறுப்பு ஒரு எதிர்கட்சி தலைவராக திரு edappadi பழனிசாமிக்கு இருக்கிறது. அதை அவர் செய்கிறார் என்றுதான் கருதுகிறேன். ஆனால் முதல்வராக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மற்றும் துணை முதல்வர் மற்றும் அமைச்சர்கள், அதிகாரிகள், மாநகராட்சி மேயர்கள் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், இப்ப இவங்க எல்லாருமே வந்து தங்களது பொறுப்பை உணர்ந்து கடமையை உணர்ந்து பம்பரம் போல சுற்றி சுழன்று பணியாற்றி கொண்டு வருகிறார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் சொல்லித்தான் இவர்கள் செய்ய வேண்டும் என்ற நிலையில் இந்த தமிழக அரசு இல்லை. இருந்தாலும் தவறுகள் ஏற்படுவது இல்லைன்னா விடுபட்டு போவது இயல்பு. அந்த விடுபட்டு போகக்கூடிய விஷயங்களை எல்லாம் கண்டறிந்து அரசின் கவனத்திற்கு கொண்டு வருவது அது குற்றச்சாட்டாக இருக்கலாம், இல்லது அரசின் கவனத்திற்கு கொண்டு வருவதாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து எதிர்கட்சியினுடைய வேலை. அப்படிப்பட்ட ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு இங்கே இங்கு விடுபட்டு போயிருக்கிறது, இங்கு கவனிப்பாரற்று கிடக்கிறது, இங்கு வந்து உடனடி தேவை இருக்கிறது, இங்கு வந்து வெள்ளம் அதிகமாக வீடுகளுக்குள் புகுந்திருக்கிறது, இங்கு சாக்கடை தண்ணீரோடு வெள்ளமும் சா சாக்கடை தண்ணீரோடு இருந்து துர்நாற்றம் வீசுகிறது, இங்கு வந்து உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கிறது, இங்கு பொருட்சேதம் ஏற்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டி அரசை பணியாற்ற வைக்க வேண்டிய ஒரு கட கடமை உணர்வு, பொறுப்புணர்வு எதிர்கட்சியாகிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. அதே வேலையை இப்ப திரு பாமகவினுடைய திரு ராமதாஸ் அவர்களும் செய்கிறார் என்பதை உண்மையிலே வரவேற்க வேண்டியதுதான். ஆனால் இவர்கள் சொல்வார்கள் என்பதற்காக முதலமைச்சர் எந்த விதமான செயல்பாடும் இல்லாமல் இருக்கிறார் என்று சொன்னால் அது இல்லை. அவர்கள் அரசு எந்திரத்தை முடுக்கிவிட்டு தேவையான அதாவது ஸ்டேட்டினுடைய டிசாஸ்டர் ரெக்கவரி ஃபோர்ஸையும் நேஷனல் டிசாஸ்டர் ரெக்கவரி ஃபோர்ஸையும் தயார் நிலையில் வைத்திருக்கிறார்கள். காவல்துறை மற்றும் மாநகராட்சி மற்றும் அரசு அதிகாரிகள் அனைவரையுமே வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தி கண்ட்ரோல் சென்டர்ல இருந்து மானிட்டர் பண்ணி தேவையான மக்களுக்கு தங்கும் இடங்களில் இருபதாயிரம், chennai பொறுத்த வரைக்கும் இருபதாயிரம் மக்களை வந்து பொதுவான தங்கும் இடங்களிலே இருக்க வைத்து அவர்களை காப்பாற்றியிருக்கிறார்கள். இரண்டரை லட்சம் பேருக்கு மேல உணவு அம்மா உணவகத்தின் மூலமாக உணவு பொருட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பணிகள் துரிதமாக நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆறு சுரங்க பாலங்கள் பாலங்களிலே தண்ணி தண்ணிகளை வந்து தன் தேங்கியிருந்த தண்ணிகளை உடனடியாக வெளியேற்றியிருக்கிறார்கள். எங்கெல்லாம் தண்ணி தேங்குகிறதோ அங்கெல்லாம் ராட்சச மோட்டார்களை கொண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு மோட்டார்களை வைத்து இந்த தண்ணி தண்ணிகளை வெளியேற்றியிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒரு நிகழ்வு தான். அதை நம்ம வரவேற்கணும், பாராட்ட வேண்டும். அந்த அந்த வகையில் தமிழக அரசு சுணக்கம் இல்லாமல் தூங்காமல் பணியாற்றி கொண்டிருக்கிறது. அதற்கு உண்மையிலே முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சர் முதலமைச்சருக்கும் மற்றும் அமைச்சர் Thiru K K S S R Ramachandran அவர்களுக்கும் மற்றும் கே என் நேரு, பல்வேறு லோக்கல் மினிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து உண்மையிலேயே பாராட்ட வேண்டும். செயல்பாடு சிறப்பாக இருக்கிறது. பத்து சென்டிமீட்டர் மழை பெய்த chennai யில இன்றைக்கு ஆறு மணி நேரத்தில் மழை வெள்ளங்களை வடித்து அதை வந்து கடலுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அது உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய செயல்தான்.
நிர்வாக ரீதியாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதிமுக அரசின் மீது வைக்கிறார். அதாவது கடந்த அதிமுக அரசினுடைய காலம்தான் மக்கள் தூக்கம் தொலைத்த காலம். அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தின் போது வந்து நிர்வாக செயல்பாடு இல்லாதனால தான் அந்த chennaiயே முங்குச்சு, பல்வேறு இடங்களில் வெள்ளை நீர் வடியாமல் பதினஞ்சு நாளுக்கு மேலே இருந்துச்சு. இந்த முறை அந்த மாதிரியான நிர்வாகம் இல்லை, திறம்பட செயல்படுதுங்கிற ஒரு பார்வையை அவர் வைக்கிறாரு. நீங்கள் இந்த அதிமுகவுடைய நிர்வாக செயல்பாடு இந்த மழை வெள்ளத்தின் போது திமுகவுடைய செயல்பாடு எப்படி பார்க்குறீங்க? முதல்வர் அவர்களுடைய குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நான் அப்பதான் chennaiக்கு வந்தேன் டெல்லியில இருந்து. அப்துல் கலாம் அவர்களோடு அவர் மறைந்த பின்பு நான் chennaiக்கு வந்த சமயம் அது. அந்த நேரத்துல செம்பரப்பாக்கம் ஏரியை நைட் இரவு ரெண்டு மணிக்கு திறந்து விட்டது. நிர்வாக செயல்பாடு அன்றைய முதல்வர் செல் திரு செல்வி ஜெயலலிதா அவர்களிடம் அப்ரூவல் வாங்குவதற்கு இவர்களுக்கு டைம் கிடைக்கலையோ இல்ல ஆக்சசிபிலிட்டி இல்லையோ என்னமோ தெரியல. அதன் அந்த முடிவெடுக்க தாமதப்பட்டதின் விளைவாக அன்றைய வெள்ளம் அன்றைக்கு மிகப்பெரிய ஒரு உயிர் சேதத்தையும் பொருள் சேதத்தையும் இண்டஸ்ட்ரியலுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் மிகப்பெரிய நாசத்திற்கு உள்ளாக்கியது. இதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எனவேதான் தன்னார்வலர்களாகிய நாங்கள் எல்லாம் என்னை ஏகப்பட்ட என்ஜிஓஸ் எல்லாருமே களத்தில் இறங்கி, இளைஞர்கள் என்ஜிஓஸ் எல்லாருமே களத்தில் இறங்கி அன்றைக்கு உதவ வேண்டிய தேவை ஏற்பட்டது. ஆனால் அந்த நிலைமை சீரியஸாக போய்விட்டது என்று தெரிந்தவுடன் அன்றைய மேயராக இருந்த திரு சைதை துரைசாமி அவர்கள் பம்பரம் போல செயல்பட்டு செயல்பாட்டில் இறங்கி அவர் வெளிச்சம், அதாவது தனது வெளிச்சம் வெளியே தெரியாமல் கீழே இறங்கி அனைத்து மாநகராட்சியிலும் இருக்கக்கூடிய அதிகாரிகளை எல்லாம் வரவழைத்து, ஊழியர்களை வரவழைத்து, போக்லைன் இயந்திரம், ஜேசிபி இயந்திரங்களை எல்லாம் வரவழைத்து இடர்பாடுகளை எல்லாம் களைவதற்கு மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை அன்றைக்கு அன்றைக்கு மேயராக இருந்த திரு சைதை துரைசாமி எடுத்தார். அந்த ஒரு நாள் முடிவெடுக்க தாமதம் ஏற்பட்டதினால் ஏற்பட்ட விளைவு ஒரு மிகப்பெரிய அவப்பெயரை அன்றைய செல்வி ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உருவாக்கி கொடுத்தது. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் சொல்வதில் உண்மைக்கு புறம்பான தகவல்களை அவர்கள் சொல்லவில்லை, இது உண்மைதான். அதற்கடுத்து இந்த தானே புயலை அன்றைய முதல்வராக இருந்த ஓ பி எஸ் அவர்கள் மிகவும் திறமையாக கையாண்டார்கள். அதற்கடுத்து இந்த புயல்கள் எல்லாம் திரு Edappadi யும் நன்றாகத்தான் செயல்பட்டார். அன்றைய டிசாஸ்டர் ரிகவரியினுடைய அமைச்சராக இருந்த திரு உதயகுமார் அவர்களும் கண்ட்ரோல் ரூம்ல உட்கார்ந்து எல்லாவற்றையுமே வந்து சிறப்பாகத்தான் செயல்படுத்தி காட்டினார்கள். இதுல இந்த இருந்தது. ஆனால் முடிவெடுக்கக்கூடிய நேரங்களிலே சில முடிவுகள் தாமதமாக எடுத்ததன் விளைவாக அண்ணா இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அன்றைய இரண்டாயிரத்தி பதினைந்தில் கெட்ட பெயர் உருவானது. இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல இந்த ஸ்டோம் வாட்டர் டிரைனேஜ் சிஸ்டம் உருவாக்கியதில் ஏகப்பட்ட வேலைகளை வந்து சரியாக செய்யாததன் விளைவாக Edappadi அவர்கள் ஆட்சி காலத்துல, கடைசி காலத்துல மற்றும் திரு மு க ஸ்டாலின் அவர்களது ஆட்சியினுடைய முதன்மை காலத்துல இந்த பிரச்சனைகளினுடைய விஸ்வரூபம் நமக்கு தெரிந்தது. அதன் விளைவாக இந்த ஸ்டோம் வாட்டர் டிரைனேஜ் சிஸ்டம் சரியாக செயல்படவில்லை, அங்கங்கே அடைப்புகள் ஏற்பட்டு வெள்ள நீர் தேங்கியது என்பது உண்மை. இது இதை வந்து அடுத்து திமுக அரசாங்கம் ஒரு துரித பணியினை முடுக்கிவிட்டு இந்த வெள்ள நீர் தேங்காத அளவிற்கு கடந்த மூன்று வருடங்களிலே இந்த வெள்ள நீர் அதிகமாக தேங்காத அளவிற்கு சிறப்பான நடவடிக்கையை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் செய்து கொண்டுதான் வருகிறது. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. குற்றச்சாட்டு வந்து வரும், ஆஹ் எதிர்கட்சிகள் ஆக்கப்பூர்வமான குற்றச்சாட்டுகள், எங்கெல்லாம் மக்கள் அவதிப்படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள், எங்கெல்லாம் வந்து பிரச்சனை இருக்கிறது, எங்கெல்லாம் சாக்கடை நீர் தண்ணீரோடு மழை தண்ணீரோடு கலந்து அதனால் சுகாதார கேடு ஏற்படுகிறது என்பதையெல்லாம் எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிக்கு சுட்டி காண்பித்தால் தான் அது வந்து ஆளுங்கட்சி விரைந்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமையும். எனவே இதை நம்ம வந்து கிரிட்டிசிசமாக பார்க்க தேவையில்லை. இது ஆக்கப்பூர்வமான ஆலோசனையாக எடுத்துக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு சிறப்பாக, திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு சிறப்பாகத்தான் செயல்படுகிறது என்றுதான் நான் கருதுகிறேன்.
தொடர்ச்சியாக ஆய்வுகளை மேற்கொள்கிறாரு, இப்போ viluppuram போகிறாரு. ஆனால் edappadi palani swamy அவர்கள் இது ஃபோட்டோ ஷூட் மாத்திரம்தான் பண்ணுறாரு முதல்வர், ஃபோட்டோ ஷூட் அரசாங்கம் இது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அது எப்படி பார்க்குறீங்க?
அது அப்படி சொல்வது Edappadi பழனிசாமியினுடைய அரசியலைத்தான் அது காட்டுகிறது. Edappadi பழனிசாமி என்ன சொல்லியிருக்க வேண்டும் என்று சொன்னால், Edappadi பழனிசாமி அவர்கள் தண்ணியை வந்து வெளியேற்றக்கூடிய வேலையை அதிமுக அரசும் செய்தது, திமுக அரசும் செய்கிறது. ஆனால் தண்ணியை சேமிக்கக்கூடிய வேலையை நீங்கள் செய்தீர்களா என்ற கேள்வியை edappadi palani swamy கேட்டிருந்தால் உண்மையிலேயே அவருக்கு வந்து அது ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக அவர் அவர் செயல்பட்டிருப்பார். நாங்க வந்து நேற்று கூட நான் வந்து இந்த கேள்வியை வந்து திரு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த கேள்வியை திரு ஒரு சன் டிவி விவாதத்தில் வைத்திருந்தேன். கண்டிப்பாக வந்து எவாக்குவேஷன் பண்றத சிறப்பாக அதிகாரிகளும் அமைச்சர்களும் செய்கிறார்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பத்து சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு கால்குலேஷன் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நானூத்தி முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட chennai யில பத்து சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு மில்லியன் லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டர்ஸ், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒரு one billion litres of water. அப்போ ஒன் பில்லியன் லிட்டர் ஆஃப் வாட்டர்னா என்னது? நூறு கோடி லிட்டர், நூறு கோடி லிட்டர் தண்ணீர் வந்து இந்த இயற்கை பெஞ்சல் புயல் மூலமாக chennai க்கு கொடுத்திருக்கிறது. இந்த நூறு கோடி லிட்டர் வாட்டரை நம்ம வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய விவாதம் எப்படி இருக்கிறது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்கட்சி தலைவர் திரு edappadi palani swamy, நீங்க தண்ணி தேங்கி கொண்டிருக்கிறது, தண்ணியை நீங்கள் கடலுக்கு அனுப்பவில்லை என்று குற்றம் சாட்டுகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை தலைமை தாங்கி வழிநடத்தக்கூடிய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் தண்ணியை எல்லாம் சுத்தப்படுத்தி எங்கும் தண்ணி தேங்காத அளவிற்கு நாங்கள் வந்து கடலுக்கு அனுப்பிவிட்டோம் என்று அவர் சொல்கிறார். இரண்டு பேருமே சொல்ல தவறுவது என்ன என்றால், நான் கேட்கிறேன், நீங்க தண்ணியை சேமிச்சீங்களா? நிலத்தடி நீரை சேமித்தீர்களா? அதற்கு கட்டமைப்பை உருவாக்கினீர்களா? அதிமுக அரசா இருக்கட்டும், திமுக அரசா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து நிலத்தடி நீரை சேமிக்கக்கூடிய கட்டமைப்பை உருவாக்குனீங்களா? ஆனா நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நீங்க வந்து இறைவன் இந்த மழை இறைவன் கொடுத்த வரம், இந்த வரத்தை நம்ம வந்து ஸ்டோம் வாட்டர் டிரைனேஜ் சிஸ்டம் மூலமாக எவ்வளவு குயிக்கா நம்ம கொசஸ்தலையாறு, அடையாறு, அப்புறம் கூவம், இதுல கனெக்ட் பண்ணக்கூடிய பக்கிங்ஹாம் கேனல் மூலமாக எவ்வளவு குயிக்கா நம்ம வந்து கடலுக்கு அனுப்பிவிட்டோம் என்று பெருமிதம் கொள்வதில் இல்லை அரசாட்சி நிர்வாகம். ஆனா எதுல இருக்கிறது என்று சொன்னால், இந்த மழை தண்ணீரை பத்து சென்டிமீட்டர் பெய்த மழை தண்ணீரை, ஒரு நாளில் பெய்த மழை தண்ணீரை இதை எவ்வளவு சேமித்திருக்கிறோம், நிலத்தடி நீரிலே கொண்டு சேமித்திருக்கிறோம், அதற்கான கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறோம் என்று சொன்னால் உண்மையிலேயே அதுதான் உண்மையிலேயே தேவையான நிர்வாகம். இதை செய்ய வேண்டும் முதல்வர் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நடக்காத ஒன்றை நான் சொல்வதில்லை, இதை செய்ய முடியும் என்ற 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 சஜஷனை தான் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் போதும் சரி, edappadi இருக்கும் போதும் சரி, இன்றைக்கு மு க திரு மு க ஸ்டாலின் இருக்கும் போதும் சரி, எல்லாருக்குமே நான் வந்து இந்த ஆலோசனையாக சொல்லியிருக்கிறேன். இது ஈஸியாக செய்ய முடியும், சுலபமாக செய்ய முடியும். இதை ஏன் திருப்புகழ் கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணலைன்னு எனக்கு தெரியல. இல்ல ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறா என்ற நாலேஜ் நம்மளுக்கு இல்லை, ரெக்கமெண்ட் பண்ணிச்சான்ற நாலேஜ் இல்லை. இருநூறு கோடி செலவுல கண்டிப்பாக முதலமைச்சர் நினைத்தால் ஆறே மாதத்தில் இதை செய்ய முடியும். இது நான் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இருந்து நான் அதை சொல்லிட்டே வரேன். இதை யாருமே க கவனத்தில் கொள்வது மாதிரி தெரியல. edappadi கவனத்தில் கொள்ளவில்லை, ஜெயலலிதா அவர்கள் கவனத்தில் கொள்ளவில்லை, இன்றைக்கு திரு மு க ஸ்டாலின் அவர்களும் கவனத்தில் கொள்ளவில்லை. இதை செய்தால் முதல்வருக்கு ஒரு நல்ல பெயர் ஏற்படும், துணை முதல்வருக்கு ஒரு நல்ல பெயர் ஏற்படும். இந்த ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய பக்கிங்ஹாம் கெனால் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றி, அடையாறு, கூவம், கொசஸ்தலை ஆறுல இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை எல்லாம் அகற்றி, அந்த இந்த மூன்று நான்கு ஆறுகளிலே வந்து கலக்கக்கூடிய கழிவு நீர்களை எல்லாம் சுத்தப்படுத்தக்கூடிய டெக்னாலஜி இன்னைக்கு இருக்கு. சுத்தப்படுத்தக்கூடிய டெக்னாலஜி இருக்கு. இதுக்கான கம்ப்ளீட் பிளான் இருக்கு. இதை செய்தால் உண்மையிலேயே துணை முதலமைச்சர் நினைத்தால் ஒரே வருடத்தில் செய்ய முடியும். துணை முதலமைச்சர் சிறப்பு திட்ட அமலாக்கத்துறையை தன்னிடம் வைத்திருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் திரு udhayanidhistalin அவர்கள் நினைத்தால் இதுக்கான கம்ப்ளீட்டா என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு ஓவரால் பிளானை வந்து நான் கொடுக்க தயாரா இருக்கேன். மக்கள் நலனுக்காக இந்த திட்டத்தை செயல்படுத்தினால் chennai மீண்டெழும், chennai சுத்தமான குடிநீர் கொண்ட ஒரு டிஸ்ட்ரிக்டாக மாறும். இது மட்டும் இல்ல, இதே இதே மெத்தேடை வந்து பதினான்கு மாநகராட்சியிலையும் முனிசிபாலிட்டிலையும் செய்தால் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய சாதனையை திரு மு க ஸ்டாலின் அவர்கள் படைத்தார் என்ற பெயர் அவருக்கு வரும்.
tamilnadu பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் போயிட்டு அந்த அரசியல் குறித்தான படிப்பு முடிச்சுட்டு நேற்று chennai வந்து இறங்கியிருக்கிறாரு. கோயம்புத்தூரில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. பாஜக நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கிறாரு. அதை தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை சொல்கிறாரு. விஜய் கட்சி ஆரம்பிச்சது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களுக்கு அவர் விளக்கம் கொடுக்குறாரு. சரியாக இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்திருக்கிற நேரத்தில் H.ராஜா அவர்களுக்கு இந்த பெரியார் குறித்து அவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போட்ட ஒரு ட்விட்டுக்காண்டி அவருக்கு ஒரு வருட சிறை தண்டனை, கனிமொழி குறித்து பேசுறதுக்கு சரி ஆறு ஆறு மாதங்கள் ஒரு வருட சிறை தண்டனை கொடுத்து அதை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் அண்ணாமலை அவர்களுடைய வருகையும் H.ராஜா அவர்களுடைய அந்த சிறை தண்டனை குறித்தும் உங்களுடைய பார்வை என்ன?
திரு அண்ணாமலை, பிஜேபியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மேலிடத்தினுடைய வழிகாட்டுதலின்படி ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கு சென்று லீடர்ஷிப் ட்ரைனிங் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார். உண்மையிலேயே அவருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அவர் வந்து இனிமேலாவது இந்த ஹிந்துத்துவா பாலிடிக்ஸ், இந்த ஹிந்துத்துவா ஃபெனட்டிக்ஸ் பாலிடிக்ஸை வந்து தமிழகத்தில் செய்து தனது பெயரை கெடுத்துக் கொள்ளாமல் ஒரு நாலேஜ் பேஸ்டு பாலிடிக்ஸ், அதாவது அறிவார்ந்த அரசியலை செய்வேன் என்று அவர் சொல்லியிருக்கிறதாக நான் கேள்விப்பட்டேன். உண்மையிலேயே யூகேல போய், யுனைடெட் கிங்டம்ல போய், லண்டன்ல போய் அந்த கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ல போய் படிச்சு ஒரு லீடர்ஷிப்பை கற்றுக்கொண்டு வந்து இங்கு வந்து உண்மையிலேயே இப்பொழுது அறிவார்ந்த அரசியலை பற்றி அவர் பேசுகிறார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்தே நான் அறிவார்ந்த அரசியலை பற்றி சொல்லிக் கொண்டு வருகிறேன், அதை கொண்டு வர வேண்டும் என்ற வலியுறுத்தி வருகிறேன், அறிவார்ந்த அரசியல் வர பண்ண வேண்டும் என்று. இப்பொழுது திரு அண்ணாமலை அவர்கள் அறிவார்ந்த அரசியலை பற்றி பேசுவது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். இனிமேலாவது அவர் ஹிந்துத்துவா பாலிடிக்ஸை ஒரு மூலையில் ஒதுக்கி வைத்து விட்டு அந்த ஹிந்துத்துவ பாலிடிக்ஸ்னால இனிமேல் ஒரு ஒரு மாற்றத்தை தமிழகத்தில் கொண்டு வர முடியாது, ஒரு அறிவார்ந்த அரசியலின் மூலமாகத்தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்ற ஒரு விழிப்புணர்ச்சி ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி அவருக்கு கொடுத்திருந்தால் கண்டிப்பாக இனிமேல் ஒரு வித்தியாசமான ஒரு அறிவார்ந்த அரசியலை அண்ணாமலையிடம் எதிர்பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். அது எப்படின்னு போக போகத்தான் தெரியும். ஏன்னா பிஜேபியில் இருந்து கொண்டு அறிவார்ந்த அரசியலை பேசுவது மிகவும் கடினம். அதுல வந்து ஹிந்துத்துவ அரசியலை பேசினால்தான் பிஜேபியில சஸ்டெயின் பண்ண முடியும், இருக்க முடியும். எனவே ஒரு புது வந்தவுடன் ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறார். எனவே அதை எப்படி கடைசி வரை அவர் கொண்டு செல்ல இருக்கிறார் என்பதை பொறுத்துதான் அவர் அறிவார்ந்த அரசியலை பிராக்டிஸ் பண்ண போறாரா, தமிழகத்தில் செயல்படுத்த போகிறாரா என்பது தெரியும். எனவே அதை ஒண்ணு பார்க்கலாம். நீங்க சொல்றீங்க அவர் வந்த உடனே ஹெச் ராஜாவிற்கு ஒரு வருட தண்டனை, சிறை தண்டனை கிடைத்திருக்கிறது என்று. வாய் கொழுப்பு அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக சிறை தண்டனையும் கிடைக்கும். அந்த அது அதற்கு உரிய தகுதியானவர் தான் திரு H.ராஜா அவர்கள். ஆனால் மன்னிப்பு கேட்கக்கூடிய கலாச்சாரத்தில் சவர்கார் பரம்பரையில் வந்தவர். கண்டிப்பாக உயர் உச்ச உயர் நீதிமன்றமாவது ஜட்ஜாவது முடியாது என்று சொன்னவர் தான் அவர். அடுத்து மன்னிப்பு கேட்டவர் தான் அவர். எனவே இதற்கும் அவர் மன்னிப்பு கேட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கும். ஆனா அது அண்ணாமலை வந்தவுடனே இந்த மாதிரி சிறை தண்டனை கிடைப்பது என்பது அண்ணாமலை போன பிறகு அந்த பொறுப்பை எடுத்ததற்கான தண்டனையோ என்னமோ, அது அண்ணாமலை மூலமாக நடந்ததா இல்ல தற்செயலாக நடந்ததா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. தொடர்ந்து இருந்தால் ஒருவேளை இவரையே ஹெச் ராஜாவே தலைவராக ஆனாலும் ஆக்கி விடுவார்களோ என்ற ஒரு பேக்ரவுண்ட் பாலிடிக்ஸ்ல திரு ஹெச் ராஜாவுக்கு தண்டனை கிடைத்ததா என்பது பற்றி நமக்கு தெரியாது. அது அது உள்கிரவுண்டு உள்ள உள்குத்து நடக்கக்கூடிய பிஜேபி பாலிடிக்ஸ்ல தான் தெரியும். எனவே வாய்க்கொழுப்போடு பேசக்கூடியவர்களுக்கு இது இந்த இப்படிப்பட்ட தண்டனைகள் கிடைப்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது.
நன்றி சார். நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. எங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you sis.